சென்னையில பதினஞ்சாயிரம் பேருக்கு ஒரே நாள்ல மட்டன் BIRYANI போட்டு மாஸ் பண்ணிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, திருவேற்காடுல இருக்கிற ஜிபிஎன் பேலஸ்க்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அதுலயும் குறிப்பா நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயாவும் இந்த கல்யாணத்துக்கு வந்திருந்தாரு. சரி, அப்படி என்னதாண்டா இவங்க பண்றாங்கன்னு பார்த்தா நம்ம நிஷாம் கேட்டர்ஸ் தான் இதை ஃபுல்லா டேக் ஓவர் பண்ணிருக்காங்க போல. அது மட்டும் இல்லாம சமைக்கிற இடத்துல போய் பார்த்தா ரெண்டாயிரம் கிலோ மட்டன் பிரியாணியை டபர டபராவா கண்டினியூஸா குக் பண்ணி தம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே லெஃப்ட் சைடுல வந்து பார்த்தா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வஞ்சரம் ஃபைவ்னு சொல்லிட்டு சுட சுட பொரிச்சிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவுல என் ஃப்ரெண்டு கிட்ட மேக்கிங் shorts எல்லாம் கரெக்டா எடுத்துட்டியாடான்னு கேட்டா,
பாஸ், சிக்கன் குருமா ரெடி, ரசம் வச்சா லஞ்ச் ஓவர்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டான்.
சரி ரைட்டுன்னு அப்படியே பந்திக்குள்ள போனா ஆயிரம் பேர் உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு பிரம்மாண்டமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம சர்வ் பண்றதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட செவன் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு மேல இருந்தாங்கன்னா பாத்துக்கோங்களேன். சோ டேஸ்ட் வைஸ் பார்த்தா பிரியாணியை பாய் வீட்டு ஸ்டைல்ல பக்காவா பண்ணியிருந்தாங்க. மொத்தத்துல உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் இந்த மாதிரி கேட்டரிங் சர்வீஸ் தேவைப்படுதுன்னா இவங்களை யூஸ் பண்ணிக்கோங்க. இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாத்துக்கோங்க.